எல்லோருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லா இருக்கோம். இந்த vlog பார்த்திங்கன்னா செவ்வாய்க்கிழமை மார்னிங் டு நைட் வரைக்கும் எடுத்த vlog தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். காலையிலே வந்து பால்காரர் ஏர்லியாகவே வந்துட்டார். அப்படியே அரை தூக்கத்திலேயே போய் பால் வாங்கிட்டு வந்துட்டேன். வந்ததும் ஃப்ரெஷ்அப் ஆகிட்டு சன்ரைஸ் ஆகிறதையும் பார்த்துட்டு ஃப்ரிட்ஜை வந்து ஓப்பன் பண்ணி பார்த்ததும் என்ன வெஜிடபிள்ஸ் இருக்கோ அதை வந்து பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் பார்த்தேன். நேற்று வந்து பால் கொஞ்சம் அதிகமாகவே மீதம் இருந்துச்சு. அதை வந்து தயிர் உரையூற்றி வச்சுருந்தேன். சரி இன்றைக்கி தயிர் சாதம் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கு வேணுங்கிறத திங்ஸ் எல்லாத்தையுமே எடுத்து வெளியே வச்சுருந்தேன். நைட்டு வந்து பால் கொஞ்சம் மீத வச்சுருந்தேன். ஏன்னா வந்து பையன் நடு ஜாமத்தில் எந்திரிச்சானா கொடுக்கறதுக்கு கொஞ்சம் பால் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து வச்சுருந்தேன். ஆனால் வந்து எந்திரிக்கவே இல்லை. காலையில் வாங்கின பாலையும் வந்து சூடு பண்ணி வச்சுட்டேன். நமக்கும் வந்து 2 பேர்த்துக்கு வந்து காஃபி போட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சைட்லேயே வந்து காஃபியும் போட்டுக்கிட்டேன். பால் பொங்கி வர கேப்பில் வந்து அரிசியும் வந்து ஊற போட்டுக்கிட்டேன். தயிர் சாதத்துக்கு வேணுங்கிற வெஜிடபிள்ஸ் வந்து கேரட் போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு கேரட்டை வந்து வெளியே எடுத்து வச்சுருந்தேன். அதையும் வந்து கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். என் பையன் வந்து எந்திரிக்கிறதுக்காக வந்து நெளிஞ்சிக்கிட்டே இருந்தான். நானும் வந்து அரிசியை வந்து ஊறிடுச்சு, அதையும் வந்து குக்கரில் போட்டு மூடி போட்டு மூடி வச்சுட்டேன், விசில் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. எங்கள் வீட்டுக்கார் என் பையனை எழுப்புறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணார். கடைசியில் வந்து அவன் எந்திரிச்சிட்டான். நீங்கள் தானே பேசி எழுப்பி விட்டீங்க, நீங்களே பார்த்துக்கோங்கன்னு சொல்லிட்டு அவர்கிட்ட விட்டுருந்தேன். தயிர் சாதம் வந்து தாளிச்சதுக்கப்புறம் அவரும் கிளம்பிட்டார். பக்கத்து வீட்டு பாட்டி வந்து வச்சுட்டு இருந்தாங்க. இப்போ யாராவது எடுத்தாங்க அப்படின்னா அழுதுகிட்டே இருக்கான். எங்கள் வீட்டுக்காரை வழி அனுப்பிட்டு வந்ததும் என் பையனுக்கு கொஞ்சம் ஃபீட் பண்ணியிருந்தேன். அவனும் பார்த்திங்கன்னா கட்டலை நிற்க வச்சுருந்தேன். வெளியே பார்த்திங்கன்னா மெயின் ரோடு தெரியும், பார்த்து அக்கா அக்கான்னு சத்தம் போட்டுக்கிட்டே இருப்பான்னு சொல்லிட்டு நிற்க வச்சுருந்தேன். நானும் வந்து பாத்ரூமில் கொஞ்சம் அழுக்கு துணி இருந்துச்சு, அதையும் கொண்டு போய் அழுக்கு கூடையில் போட்டு வந்துட்டேன். ஃபீட் பண்ணது கொஞ்சம் நேரம் தாங்கும், அதுக்குள்ளே வந்து நம்ம சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு தயிர் சாப்பாடு சாப்பிட்ருந்தேன். காலையில் கொஞ்சம் சீக்கிரமாக எந்திரிச்சனால தயிர் சாதம் சாப்பிட்டதும் சாப்பிட சாப்பிட தூக்கம் வந்துருச்சு. அவனையும் தொட்டிலில் போட்டு வீட்டை எல்லாத்தையுமே கூட்டி விட்டுட்டு என் பையனோட துணி கொஞ்சம் அதிகமாக இருந்துச்சு, அதையும் வந்து வாஷ் பண்ணி போட்டேன். என் பையனோட துணியை மட்டும் காய போடுறதுக்காக வெளியவே வந்து கயிறு கட்டி விட்டுருக்குது. அதனால் வந்து அங்கே மட்டும் அவன் துணியை காய போட்டுப்பேன். எங்கள் துணியை வந்து கீழே போய் காய போட்டுட்டு வந்துடுவேன்.
மேக்ஸிமம் எல்லா வேலையும் முடிஞ்சதும் தலைக்கு குளிச்சுட்டு வந்துட்டேன். ஏன்னா வந்து வீக்லி 2 டைம்ஸ் குளிச்சிட்றேன். புது வீட்டுக்கு வந்ததுனால வந்து முடி அதிகமாக கொட்டுது. அதனாலேயே வந்து வாரத்துக்கு 2 தடவை வந்து தலைக்கு குளிச்சிடுறது. அப்பையும் பார்த்திங்கன்னா என் பையன் வந்து தூங்கிட்டு இருந்தான். குளிச்சுட்டு வந்ததும் தொட்டில் ஆடிக்கிட்டு இருந்துச்சு. சரி கொஞ்ச நேரம் வந்து விளையாண்டுருக்கட்டும், நம்ம அதுக்குள்ளே வந்து தலையை வந்து துவட்டிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு துவட்டிட்டு இருந்தேன். வெளியே பார்த்திங்கன்னா வெயில் ரொம்ப நல்லா அடிச்சிட்டு இருந்துச்சு. கொஞ்ச நேரம் நின்றுட்டு இருந்தேன், தலை காயட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. வந்ததும் என் பையனுக்கு வந்து தொட்டிலில் இருக்கும்போதே பால் ஊற்றி கொடுத்தேன். அவனை வந்து சமத்தாக குடிச்சிட்டான். கட்டலில் வந்து கொஞ்ச நேரம் விட்டுருந்தேன். அம்மா வீட்டுக்கு போக வேண்டிய வேலை இருந்துச்சு, ஒரு ஃபங்க்ஷன் அப்படின்னு சொல்லிட்டு போய் ஒரு 4 டேஸ் வந்து ஸ்டே பண்ணிட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்து 1 வீக் ஆயிடுச்சு. அவங்களுக்கு வந்து தம்பி நினப்பாவே இருந்துச்சு. அதனால் வந்து கிளம்பிட்டேன். வேணுங்கிற ட்ரெஸ் எல்லாம் எடுத்து பேக் பண்ணிவிட்டு எங்கள் வீட்டுக்கார் வந்ததும் சாப்பிட்டேன். நாங்கள் இருக்கிற ஊர்லேயே பொள்ளாச்சி போகிறதுக்காக ஒரு வண்டி வரும், கோபி டு பொள்ளாச்சி வண்டி வரும். ஒரு 3:30க்கு வரும். அதுக்கே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் ஜாலியாக வந்து ரெடி ஆகிட்டு இருந்தேன். ஆனால் எங்கள் வீட்டுக்காரர் வந்து எனக்கு சாவி வேணும், நீ இப்போவே கிளம்பு அப்படின்னு சொல்லிட்டு அவசர அவசரமாக கிளப்பிட்டார். சாவியை வந்து அவர் கொண்டு போயிட்டார். சரி நம்ம வந்து பஸ் ஸ்டாப்பில் நிற்போம்னு சொல்லி நிற்கும் போது ஒரு பஸ்ஸுமே வரல. ஒரு 1/2 அன் ஹவர் நின்றுருப்போம். அதுக்கப்புறம் தான் ஒரு பஸ் வந்துச்சு. ஸ்டெப்பில் ஏறும்போதே வந்து பஸ் எடுக்க ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. பக்கத்தில் இருந்த ஒரு பாட்டிக்கிட்ட தான் பையனை கொடுத்துருந்தேன். பார்த்திங்கன்னா அவன் அப்படியே விழுந்துருவேன் பயத்துலேயே வந்து உட்காந்துட்டு வந்துட்டு இருந்தான். வந்ததும் பார்த்திங்கன்னா பொள்ளாச்சி வண்டி கிளம்புறதுக்காக திருப்பூர் பஸ் ஸ்டாண்டில் நின்றுக்கிட்டு இருந்துச்சு. ஒரு 2 ஹார்ஸ் வந்து ட்ராவல் பண்ணி வீட்டுக்கு வந்து சேர்ந்தாச்சு. வந்ததும் அப்பா வந்து பிக்கப் பண்ணிட்டு வந்துட்டார். அம்மா வந்து வந்ததும் டீ வச்சு வச்சுருந்தாங்க. டீ சாப்பிட்டு பஜ்ஜி வந்து வரும்போதே வந்து சூடாக வாங்கிட்டு வந்திருந்தான். பஜ்ஜியும் சாப்பிட்டு என் பையன் பார்த்திங்கன்னா வந்ததும் எங்கள் அம்மா பார்த்திங்கன்னா வெயிலில் வந்திருப்பீங்க, டயர்டாக இருக்கும் பையனுக்குன்னு சொல்லிட்டு குளிக்க வச்சுட்டு பவுடரெல்லாம் போட்டுட்டு என் பையன் வந்து சேரை பார்த்ததும் சேரை பிடிச்சி நகர்த்திக்கிட்டே இருந்தான். எப்பயுமே அம்மா வீட்டில் வந்து ஈவினிங் வந்து வெளியே உட்காந்து வந்து பக்கத்து வீட்டுக்காரங்களாம் சேர்ந்து பேசிகிட்டு இருப்பாங்க. அப்படி கொஞ்ச நேரம் உட்காந்து பேசிட்டு என் பையனையும் வச்சு கொஞ்ச நேரம் வந்து விளையாண்டுட்டு இருந்தாங்க. நைட்டுக்கு வந்து பூரியும் மசாலாவும் பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா வந்து மாவு பிணைஞ்சு வச்சுருந்தாங்க. நான் வந்து பூரி மசாலா செஞ்சுறேன், நீங்கள் வந்து பூரி போட்டுருங்க அப்படின்னு சொல்லிட்டு ஆளுக்கு வந்து பாதி பாதி வேலையாக பிரிச்சுக்கிட்டோம். ஃபர்ஸ்ட் டே வந்து கேரட், பீன்ஸ், உருளைக்கிழங்கு எல்லாமே வந்து குக்கரில் போட்டு வச்சுருந்தேன். ப்ரெஷர் அடங்குனதும் வந்து உருளைக்கிழங்கை வந்து உரித்து தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். சைட்லேயே வந்து குருமாக்கு வந்து தாளித்து விட்டுட்டேன். கடைசியாக வந்து கொத்தமல்லியை இலை தூவி இறக்கி வச்சுட்டேன். அதே அடுப்பில் வந்து கொஞ்சம் வந்து வடைச்சட்டியில் எண்ணெய் ஊற்றி வச்சுருந்தேன். அம்மா வந்து பூரி போட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க.
அம்மா வீட்டுக்கு வந்தது என் பையனுக்கு வந்து தூங்குற டைம் வந்து சேஞ்ச் ஆயிடுச்சு. தூங்கிட்டு இருந்தான், 8 மணிக்கு தூங்கிட்டு இருந்தான். அப்போவே வந்து அவன் எந்திரிக்கிறதுக்குள்ளே எல்லா வேலையும் முடிச்சிருவான் அப்படின்னு சொல்லிட்டு அம்மா பூரி போட்டுட்டு இருந்தாங்க. நானும் வந்து போட போட வந்து சாப்பிட்டேன். அவன் எந்திரிச்சா வந்து நம்மளை சாப்பிட விட மாட்டான் அப்படின்னு சொல்லிட்டு எல்லா பூரியுமே வந்து நல்லா ப்ளஃபியாக வந்துருந்துச்சு. அன்றைக்கி வச்சுருந்த குருமாவும் நல்லா இருந்துச்சு. இந்த குருமா வந்து எப்படி செய்யணுங்கிறத வந்து நம்ம சேனலில் போட்டிருப்பேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், பாருங்கள். என் தம்பியும் வந்து வீட்டுக்கு வந்திருந்தான். அவனும் சாப்பிட்டு பெட்ஷீட்டெல்லாம் போட்டு உட்காந்து வந்து டிவி பார்த்துட்ருந்தோம். கொஞ்ச நேரம் எல்லாருமே உட்காந்து டிவி பார்த்துட்ருந்தோம். அப்போ பார்த்திங்கன்னா என் பையன் விளையாண்டுருந்தான். என் தம்பி என் மேலே வந்து தூங்கிட்டானாமா. தூங்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு முடியை பிடிச்சி இழுத்துக்கிட்டு இருந்தான். அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோட முடியுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டிங்கான vlog பார்க்கணும் அப்படின்னா என் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.